ஓம் நம சிவாயப்பா. இப்போ நம்ம இந்த பாடப்பகுதியில் இயல் 6ல் இருக்கின்ற புணர்ச்சி இலக்கணம் பார்க்க போகிறோம். புணர்ச்சினா என்ன? புணர்ச்சி அப்படின்னா சேருவது அப்படின்னு அர்த்தம். இப்போ இரண்டு சொற்கள் சேருவது, சேர்த்து எழுதுக பார்த்துருக்கோம் இல்லையா? அதுதான் புணர்ச்சி. சரியா? இரண்டு சொற்கள் சேருவதை புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த புணர்ச்சி எப்படி இருக்குது, இதனுடைய வகைகள் என்ன, எந்த ரெண்டு சொற்கள் சேரும்? சொற்கள் அப்படின்னா பல எழுத்துக்கள் சேர்ந்தது தானே சொற்கள். அதில் எந்த எழுத்து எந்த எழுத்தோட சேரும் அப்படின்றத பற்றி தான் இந்த புணர்ச்சி அப்படின்றதில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ பாடத்துக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், தமிழ் கூட்டல் அமுதம். சரியா? தமிழ் கூட்டல் அமுதம், இதை எப்படி நம்ம சேர்த்து படிப்போம்? தமிழ் அமுதம் அப்படின்னு படிப்போம். ஏன்? இந்த இல் கூட்டல் ஆ ழாவாக மாறி போயிடும் இல்லையா? சரி, இப்போ தமிழ் அப்படின்றது ஒரு சொல், அமுதம் அப்படின்றது ஒரு சொல். புரியுதா? இப்போ இந்த தனித்தனியாக இருக்கக்கூடிய இந்த சொற்கள் ஒன்றாக சேருவதை தான் புணர்ச்சி அப்படின்னு சொல்வோம். சரியா? இப்போ புணர்ச்சி அப்படின்றது எந்த இரண்டு எழுத்துக்கள் ஒன்றாக சேரும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ பாரு, தமிழ் அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த தமிழ் அப்படின்ற சொல் எப்போவுமே நிலையாக இருக்கக்கூடியது. சரியா? இதுக்கு பேரை நிலைமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் நிலைமொழி. புரியுதா? அதாவது இப்படியே இருக்கும் அது. தமிழ் அப்படின்றது நிலைமொழி, அமுதம் அப்படின்றது தான் வருது. சரியா? தமிழ் அப்படின்ற சொல்லு கூட அமுதம் அப்படின்ற சொல் வந்து சேருது. அப்போ தமிழ் அப்படின்ற சொல் நிலையாக ஒரே இடத்துல நின்றுட்டுருக்கு. அப்போ அது நிலைமொழி. அமுதம் அப்படின்றது தான் வருது, தமிழோட சேர்றதுக்காக வருது. அப்போ இது வருமொழி. இது வருமொழி அல்லது வருமொழி அப்படின்னு சொல்லலாம். சரியா? வருமொழி, வருகின்ற மொழி. மொழினா என்ன? சொல் தானே. தமிழ் அப்படின்றது நிலைமொழி, அமுதம் அப்படின்றது வருமொழி. இப்போ மரக்கிளை, மரம் கூட்டல் கிளை அப்படின்னு இருக்குவை. மரம் அப்படின்றது நிலைமொழி, அந்த மரத்து கூட சேர்றதுக்காக வர்றது எது? கிளை. அப்போ கிளை அப்படின்றது வருமொழி. இப்போ புரியுதா? முதல்ல இருக்கிறது நிலைமொழி, அடுத்து வரக்கூடியது வருமொழி. இப்போ இதில் எந்த எழுத்து சேரும்? எல்லாமே சேர்ந்துருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எது சேருது அப்படின்றத பாரு. நிலைமொழியில் இப்போ தமிழ் அப்படின்றது தானே நிலைமொழி. இந்த நிலைமொழியில் இறுதி எழுத்து எது? தமிழில் இறுதி எழுத்து இந்த இழ். சரியா? இந்த இள்ளும் வருமொழியின் முதல் எழுத்து ஆ.
இதுவும் சேர்ந்து இல் கூட்டல் ஆ அப்படின்னு சேர்ந்து ழா அப்படின்னு மாறுது. இந்த மாதிரி சேர்ந்து சேர்ந்து தமிழமுதம் அப்படின்னு மாறி போயிடுது. சரியா? அப்போ இதுதான் புணர்ச்சி. அப்போ நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேர்ந்து நமக்கு தமிழமுதம் அப்படின்னு கிடச்சிருச்சு. புணர்ச்சி வந்துடுது. புரியுதா? இப்போ பாருங்க, நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவதை புணர்ச்சி என்பர். நிலைமொழி ஈறு அப்படின்னா கடைசி எழுத்து, நிலைமொழியில் கடைசி எழுத்து. வருமொழி முதல் அப்படின்னா அந்த வருமொழியில் இருக்க முதல் எழுத்து. இரண்டும் சேருவது தான் புணர்ச்சி. அவ்வளோதான். புணர்ச்சி என்றால் என்ன? நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவது புணர்ச்சி. இதுதான் வினா விடை. புரியுதா? இப்போ அதுக்கடுத்து இதில் சில வகைகள் இருக்குது, அது என்னன்னு பார்ப்போம். இப்போ வாசிக்கிறத கவனமாக கவனிக்கணும், சரியா? நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அஃது உயிர் ஈற்று புணர்ச்சி எனப்படும். சரியா? உயிர் ஈற்று, ஈற்றுனா என்ன? கடைசியில் இருக்கக்கூடியது. இப்போ உயிரீற்று புணர்ச்சி அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம் பாரு. இப்போ சிலை கூட்டல் அழகு, இதில் சிலை என்னது? நிலைமொழி. அழகு அப்படின்றது வருமொழி. இப்போ நம்ம நிலைமொழியில் ஈற்றெழுத்து என்னன்னு பார்க்கணும். ஈற்றெழுத்து என்ன இருக்குது? லை இருக்குது. லை அப்படின்னா எப்படி பிரிக்கலாம்? இல் கூட்டல் ஐ இல்லையா? இல் கூட்டல் ஐ தான் லை. அப்போ ஐ இதுதானே கடைசியில் இருக்குது. இந்த இல் கூட்டல் ஐலையும் கடைசியில் இருக்கக்கூடியது ஐ. ஐ அப்படின்றது உயிர் எழுத்து. அப்போ இந்த இடத்துல கடைசியாக என்ன இருக்குது? உயிர் தான் இருக்குது. உயிர் ஈற்று, ஈற்றுனா கடைசி. இந்த சிலையில் எது கடைசியாக இருக்குது? ஐ. அப்போ உயிர் ஈறு. சரியா? இது உயிரீற்று புணர்ச்சி. இந்த அவங்களே போட்டிருக்காங்க பாரு. இல் கூட்டல் ஐ, ஐ வந்து என்னது? உயிர். அப்போ கடைசியாக என்ன இருக்குது? உயிர் தான் இருக்குது. அப்போ இது உயிர் ஈற்று புணர்ச்சி. அடுத்து பார், நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அது மெய்யீற்று புணர்ச்சி. இப்போ பாரு, இதில் நிலைமொழி என்ன? மண். அதில் கடைசியில் என்ன இருக்குது? இன், மெய் எழுத்து தான் இருக்குது. அப்போ அது மெய் ஈற்று புணர்ச்சி.
சரியா? இப்போ பாரு, வருமொழிக்கு வராங்க. இப்போ நிலைமொழியில் பார்த்தாச்சு, ரெண்டு நிலைமொழி பார்த்துட்டோம் இல்லையா? இந்த நிலைமொழியில் சிலையில் ஐ கடைசியாக இருக்குது, அதனால் உயிர் ஈற்று புணர்ச்சி. இதில் மெய் கடைசியாக இருக்குது, அதனால் மெய் ஈற்று புணர்ச்சி. முடிஞ்சிச்சு. உயிர் மெய் ரெண்டு தானே இருக்குது, அவ்வளோதான். அதுக்கடுத்து இப்போ வருமொழிக்கு வரோம். வருமொழியில் பார், பொன் கூட்டல் உண்டு. இதில் எது வருமொழி? இது நிலைமொழி, இதுதான் வருமொழி. உண்டு அப்படின்றது தான் வருமொழி. இப்போ வருமொழியில் நம்ம எந்த எழுத்தை முதல்ல பார்க்கணும்? முதல் எழுத்து தான். முதல் எழுத்து இதில் என்னவா இருக்குது? ஊ இருக்குது. ஊ அப்படின்றது உயிர் எழுத்து. அப்போ இதில் எது முதல்ல இருக்குது? உயிர் முதல் புணர்ச்சி. சரியா? உயிர் தான் முதல்ல இருக்குது, அதனால் உயிர் முதல் புணர்ச்சி. அடுத்து வருமொழி முதல்ல இதில் பாரு, பொன் கூட்டல் சிலை. இதில் எது வருமொழி? சிலை. சரியா? இந்த சிலையில் முதல் எழுத்து என்ன இருக்குது? சி. சியை எப்படி பிரிக்கலாம்? இச்சு குட்டல் ஈன்னு பிரிக்கலாம். அந்த இச்சு குட்டல் ஈலையும் முதல்ல இருக்கிறது எது? இச்சு. அப்போ இச்சு அப்படின்றது மெய். அப்போ மெய் தான் முதல்ல இருக்குது. அப்போ இது மெய் முதல் புணர்ச்சி. புரியுதா? ரொம்ப எளிமை தான். இரண்டு நிலைமொழிக்கும் இரண்டு வருமொழிக்கும் சொல்லியிருக்காங்க. முதல்ல இரண்டு நிலைமொழியில் நிலை கடைசியில் இருக்கிறது உயிர், உயிர் ஈற்று புணர்ச்சி. மெய் வந்தால் மெய் ஈற்று புணர்ச்சி. வரும் மொழி முதல்ல உயிர் வந்தால் உயிர் முதல் புணர்ச்சி, மெய் வந்தால் மெய் முதல் புணர்ச்சி. அது ஈற்று, இது முதல். புரியுதா? அவ்வளவுதான். சரி, அடுத்து இப்போ புணர்ச்சியிலேயே இரண்டு வகையான புணர்ச்சி இருக்குது. என்ன அப்படின்னா இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இப்போ இயல்பு புணர்ச்சினா எந்த வித மாறுபாடும் இருக்காது, அழகாக அப்படியே சேர்ந்துரும். அதுக்கு பேர் இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சினா ஒரு எழுத்து தோன்றும், இல்லை மறையும், ஒரு எழுத்து வேறு எழுத்தாக மாறி போகும். அதுக்கு பேர் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இயல்பு புணர்ச்சினா என்ன அப்படின்னு பாரு. நிலைமொழியும் வருமொழியும் எந்தவித மாற்றமும் இன்றி இணைவது. சரியா? எந்தவித மாற்றமும் இன்றி இணைவது இயல்பு புணர்ச்சி. எடுத்துக்காட்டு தாய் கூட்டல் மொழி. தாய் நிலைமொழி, மொழி வருமொழி. இப்போ இரண்டுமே சேரும்போது எந்த சொல்லுமே இல்லை, அப்படியே தான் வந்திருக்கு தாய்மொழி. அப்போ இது இயல்பு புணர்ச்சி. சரியா? அதுக்கு அடுத்தது பாரு, உடல் கூட்டல் ஓம்பல் அப்படின்னு இருக்குது. எப்போவுமே இப்போது அட்டவணை போட்டு எழுதியிருப்போம்ல, சின்ன வயசில் எழுதியிருப்போம். இக்கு கூட்டல் ஆ கா அப்படின்னு எழுதியிருப்போம். அதே மாதிரி இல் கூட்டல் ஓ லோ. சரியா? அப்போ இல் கூட்டல் ஓ லோ, இது ரெண்டும் சேர்ந்து உடலோம்பல் அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ இதுவும் ஒரு இயல்பு தான், எந்த விதமான மாற்றமும் இல்லை. அட்டவணை அது வந்து பிறப்பு. அப்போ இதுவும் இயல்பு புணர்ச்சி தான். உடல் கூட்டல் ஓம்பல் உடல் ஓம்பல் அப்படின்னு எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அப்படியே வந்திருக்கிறதுனால இது இயல்பு புணர்ச்சி. புரியுதா? இப்போ அதுக்கு அடுத்து விகார புணர்ச்சி அப்படின்னா இரண்டு சொற்கள் இணையும் பொழுது நிலைமொழியிலோ வருமொழியிலோ அல்லது இரண்டிலுமோ மாற்றங்கள் நிகழுமாயின் அது விகார புணர்ச்சி எனப்படும். சரியா? ஒன்று நிலைமொழியில் மாற்றம் ஏற்படும், இல்லை வருமொழியில் மாற்றம் ஏற்படும், இல்லைன்னா இரண்டிலையுமே மாற்றம் ஏற்படும். அதுதான் விகார புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. இது மூன்று வகையாக இருக்கும். தோன்றல், எழுத்து தோன்றும், திரிதல், ஒரு எழுத்து வேறு எழுத்தாக மாறும், கெடுதல், ஒரு எழுத்து மறைந்து போகும். இதுதான் விகார புணர்ச்சியுடைய வகைகள். இப்போ இந்த வகைகளை வச்சு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது புதிதாக ஒரு எழுத்து தோன்றுவது தோன்றல் விகாரம். சரியா? ஒரு எழுத்து தோன்றினால் அதுக்கு பெயர் தோன்றல் விகாரம். எடுத்துக்காட்டு தமிழ் கூட்டல் தாய், தமிழ் நிலைமொழி, தாய் வருமொழி, இரண்டும் வந்து சேரும் பொழுது இத்து அப்படின்ற ஒரு எழுத்து புதியதாக தோன்றுது. அப்போ இது என்ன விகாரம்னா தோன்றல் விகாரம். சரியா? விகார புணர்ச்சியில் தோன்றல் விகாரம். இப்போ இது மாதிரி நம்ம வேறு எடுத்துக்காட்டும் நம்ம சொல்லலாம். என்ன சொல்லலாம்? நுழைவு தேர்வு, நுழைவு கூட்டல் தேர்வு அப்படின்னு சொல்லுவோம் வையேன். அப்போ இந்த இடத்துல நுழைவு தேர்வு இத்து வரும். சரியா? நுழைவு தேர்வு. கல்லூரி சாலை, கல்லூரி கல்லூரி கூட்டல் சாலை இப்படி இருக்குது வைவேன். இந்த இடத்துல இச்சு வரும். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு புதுசாக ஒரு எழுத்து தோன்றுது. இங்கே இத்து தோண்டியிருக்கு, இங்கே இச்சு தோண்டியிருக்கு. சரியா? இதெல்லாம் தோன்றல் விகாரம். அடுத்து நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது ஒரு எழுத்து வேறு எழுத்தாக மாறுவது திரிதல் விகாரம். ஒரு எழுத்து வேறு எழுத்தாக மாறுச்சுன்னா அதுக்கு பேர் திரிதல் விகாரம். எடுத்துக்காட்டு இங்கே வில் கூட்டல் கொடி, இந்த இல்லு இந்த இற்றா மாறிடுச்சு. ஒரு எழுத்து வேற ஒரு எழுத்தாக மாறினதுனால இது திரிதல் விகாரம். இதுக்கு வேற ஒரு எடுத்துக்காட்டும் நம்ம சொல்லலாம். பல் கூட்டல் பசை, பற்பசை அப்படின்னு நம்ம சொல்லலாம். பல் கூட்டல் பசை பற்பசை இல்லையா? பற்பசை.
இந்த இல்லு இந்த இற்றா மாறி போயிடுது. சரியா? அப்புறம் இந்த மாதிரி நிறையா எடுத்துக்காட்டுகளை நீங்களே சொல்லலாம். பொன் கூட்டல் சிலை, பொற்சிலை இல்லையா? பொன் கூட்டல் சிலை என்னவா மாறும்? பொற்சிலை இப்படி மாறிடும். பொற்சிலை. இந்த இன்னு இந்த இற்றா மாறுது. அப்போ இது மாறுது. அப்போ இது திரிதல் விகாரம். அடுத்து நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது ஒரு எழுத்து மறைவது, மறைவது கெடுதல் விகாரம். மனம் கூட்டல் மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி. இந்த இடத்துல இம்மு மறைஞ்சு போயிடுது. அப்போ இது என்னது? கெடுதல் விகாரம். புறம் கூட்டல் 400. புறம் கூட்டல் 400 எப்படி சேர்த்து எழுதுவோம்? புற 400 இல்லையா? புற 400 அப்படின்னு எழுதுவோம். அப்போ இந்த இடத்துல இம் மறைஞ்சு போகுது. மரம் கூட்டல் வேர், மரவேர், இம் மறைஞ்சு போயிடு. அப்போ இது கெடுதல் விகாரம். இப்போ தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்றத பார்த்தோம். ஒவ்வொரு எழுத்து மாறுறதை பார்த்தோம். அதே மாதிரி இரண்டு சொற்கள் இணையும் பொழுது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வதும் உண்டு. ஒரு ஒரு எழுத்து தானே இப்போ மாறிச்சு. அது மாதிரி இல்லாமல் தோன்றவும் செய்யும், மறையவும் செய்யும், மாறவும் செய்யும். மூணுமே ஒரே இடத்துல கூட நடக்கும். இதில் பாரு, நாடகம் கூட்டல் கலை, நாடகக்கலை. இதில் இம்மு மறைஞ்சு போச்சு, அதுக்கு பதிலாக இக்கு வந்திருக்கு. சரியா? அப்போ மறைதல், கெடுதல் விகாரம் வந்திருக்கு, தோன்றல் விகாரமும் வந்திருக்கு. காடு கூட்டல் விலங்கு, காட்டு விலங்கு, இட்டு தோன்றல் விகாரம் வந்திருக்கும். அந்த மாதிரி. அப்புறம் உறவு கூட்டல் அழகு, உறவழகு. அந்த ஊ போயிட்டு வா வந்திருக்கும். அப்போ கெடுதலும் நடந்திருக்கும், தோன்றலும் நடந்திருக்கும். சரியா? இந்த மாதிரியும் இருக்கும். சரி, அடுத்து இப்போ நீங்களே கூட ஒரு பத்தி எடுத்தீங்கன்னா அதில் என்னென்ன சேர்த்து எழுதியிருக்கு, என்னென்ன இவ்வளோ நம்ம இவ்வளோ நாளாக சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக உங்கள் புத்தகத்துலலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து அதில் என்னென்ன புணர்ச்சி வந்திருக்கு, இயல்பு புணர்ச்சி வந்திருக்கா, விகார புணர்ச்சி வந்திருக்கா, அப்படி விகார புணர்ச்சி வந்துச்சுன்னா அதில் தோன்றலா, திரிதலா, கெடுதலா அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நிலைமொழியில் ஈற்றெழுத்து என்னவா இருக்குது, வருமொழியில் முதல் எழுத்து என்னவா இருக்குது, முதல் ஈராக இருக்கா, மெய்யீராக இருக்கா, சரியா? அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ சரியான விடையளி பார்ப்போம்.